ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராக்கி பாயை குளிப்பாட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஷாம்பு வச்சுலாம் குளிப்பாட்ட போகிறோம். சார் வந்து கட்டி போட்டதுனால ரொம்ப கத்திட்டு இருக்காரு. இவனை இங்கே கூட்டு வரத்துக்குள்ள பாடுபட்டோம், பார்த்தா இங்கே கட்டி போட்டோன்னே கத்துறாரு. வாங்க பார்க்கலாம். Let's getting to the Rocky day வாட்சிங் கோ. ராக்கி பாய் அப்படியே வெளியே ஷிஃப்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய் குளிக்கிறாரு. தலையில தண்ணி ஊற்றுனா என்ன பண்ண போறாரோ. நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும்டா. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கா? என்ன ஷாம்பு விடுறா, ஷாம்பு தான் ஃப்ரெண்ட்ஸு. ராக்கி ஃப்ரெண்ட்ஸ், ராக்கி பாய் வந்துட்டு என்ன பண்றாருன்னா இப்போ உக்காந்துட்டு குடிக்கிற தண்ணியெல்லாம் குளிக்கிற தண்ணியில குடிக்கிறாரு. பார்த்துக்கோங்க, குளிக்கிற தண்ணியில குளிக்கிற குடிக்கிற ஒரே ஆள் இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டாக் ஷாம்புவை கையில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே தண்ணியில் மசாலா தண்ணியிலே ஊற்றிக்கோங்க, பரவாயில்ல.
நிறைய ஊத்தாதடா.
லைட்டாக ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதான் தான் இவ்வளோ ஊற்றுறேன்.
இது எதுடா?
பார்த்துக்கோங்க.
நல்லா தேய். சைடில் தான் தேய். கீழே
வெயிட் பண்ணுறேன், எனக்கு எது இருக்குதோ தெரியல.
ஏய்,
அதான்
ரெடி.
தலைவர் குஜாலா இருக்காரு.
நல்லா இது மாதிரி நுர வரணும். இந்த சை இந்த பின்கால தேய், பின்கால தேய்.
காலைல தேய்ச்ச மாதிரியே இல்லையே ப்ரோ குசும்பே தலை குசும்பே. உனக்கு ரெண்டு ரெண்டு பக்கெட் தண்ணி. நாங்களா கூட ஒரு பக்கெட்லேயே குளிச்சிருவோம்டா. நீ எங்களோட சிறுசா இருக்கு, உனக்கு ரெண்டு பக்கெட் தண்ணி.
அப்புறம் ஏய் ஃபஸ்ட் தண்ணி ஊற்ற போடுறாங்க.
இங்க ஊத்து. இல்லை நிறைய இருக்கு. தலையில ஊத்து கச்சியா. ஃபுல்லா இவன் முடி அந்த அளவுக்கு பண்ணிட்டான். இவன் முடி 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 முடியா
ஏய்
குழந்தை
டேய் டேய் முடிச்சிட்டோம்டா நாங்க.
கக்கா போற இடத்துல நல்லா கழுவு. கக்கா நீ போற கக்காவே கழுவு. இல்லை இது போற கக்காலாம் கழுவுமா?
ஓகே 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 ஓவர் போதும்.
வெயிட் பண்ண. டேய்
காலெலாம் தேய்ச்சி கழுவு. காலில் ஷாம்பு போட்டிங்களா?
ஆமா, காதுல உச்சா போடா.
அரே ஊத்து. இது எப்படி போட்டுனா என்ன பண்ணுவ?
இப்போ ஜ ஜஸ்வந்த்.
ஆயிடுச்சு பா.
ஏ அந்த கால் அந்த கால் ரெண்டு கால் தைக்கிறியா? ரெண்டு பேர் மதுரை பாடி ஷேக் பண்ணு,
மூஞ்ச பாருடா, காண்டே இருக்குடா.
பாடி ஷேக் பண்ணு.
ஜஸ்ட் காம் காமெடி பாரு.
ஏ போதும்டா.
காலில் போட்டு ஓட்டான் எருமை ஜூஸ். அவ்வளோதான் முடிச்சு.
ஓகேவா?
நாயை டக்குன்னு திறக்கணும், இல்லைன்னா நாய்க்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த பைத்தியக்கார மாதிரி துடைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு
ஓ நல்லா இருக்கு.
அதான் மென்டல்.
வீடியோ
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ் தேவைன்னு
ஆமாம்,
செல்லமே தங்கமே, நல்லா என் தங்கமே, தங்க மயில், நீ தாண்டி என் பட்டு.
நல்லா பிடிச்சிக்கூடா பைத்தியக்காரன். ஏ ராக்கி சொல்லிட்டேன், என் வாரம் பைத்தியம் மாதிரி பண்ணுறாங்க சொல்லிட்டேன். இப்போ
முடி கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு வந்து ரொம்ப முடி கொட்டுறதா இருக்கு. அதனால் வீட்டுக்குள்ளே சேர்க்கறதுக்கு கொஞ்சம் பயப்படுறோம். சாப்பிடும்போது மட்டும் எந்த நாயும் கிட்ட வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க.
முடி கொட்டாததுக்கு
முடி கொட்டாததுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க.
கமெண்ட்ல போடுங்க.
அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சில வீ சில சேலஞ்சஸ்லாம் போடுங்க. அது எங்களுக்கு பிடிச்ச அது கொஞ்சம் ஈஸியாக போடுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் எங்களால் செய்ய முடியாது. அந்த மாதிரி கமெண்ட்ஸில் சிலதெல்லாம் போட்டிங்கன்னா நாங்களும் செய்வோம். சிலதெல்லாம் செய்ய மாட்டோம், சிலதெல்லாம் முடிஞ்சது வரைக்கும் செய்வோம், முடியாததை விட்டுருவோம். ஓகேங்களா? சீக்கிரமாக யார் பத்து கமெண்ட் போடுறீங்களோ பார்க்கலாம்.
அது அது மட்டும் கவலைப்படாதீங்க ப்ளீஸ், கவலைப்பட்டுறாதீங்க.
அவங்களுக்கு நூறுரூவா.
நான் நீங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டு, நீங்கள் சொன்ன என்னது சேலஞ்சஸ்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டு, அது ஒரு ராக்கி பாயை வச்சும் பண்ணலாம். இனிமேட்டு வீடியோ ஆரம்பிக்கும் போது ராக்கி பாய் இருப்பார். சில ஏதாச்சும் அதிசயமாக ஒன்று ரெண்டு மூணு வீடியோஸில் தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்க.
விடைபெறுவது J brothers Tamil.
விடைபெறுவது J brothers Tamil.